அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாம் அசைவ உணவு சமைக்கும் போது இஞ்சி, கசகசா, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை போன்ற பொருட்களை அதிகமாக சேர்த்து சமைப்போம். எதனால் அசைவ உணவில் மட்டும் இந்த பொருட்களை நாம் சேர்க்கின்றோம் என பலருக்கும் தெரிவதில்லை. சைவ உணவுகள் எளிதில் நமக்கு ஜீரணமாகிவிடும். ஆனால் அசைவ உணவுகள் செரிமானம் ஆவதற்கு அதிகமான நேரம் எடுத்துக்கொள்வதால் பிரியாணி இலை போன்ற பொருட்களை அசைவ உணவில் சேர்க்கப்படுகிறது. மேலும் உணவின் வாசனைக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நமக்கு உணவு எளிதில் செரிமானம் அடைவதுடன் உடலுக்கு குளிர்ச்சி தன்மையையும் தருகின்றது. பிரியாணி இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிளேவனாய்டுகள், calcium, potassium, copper, manganese, selenium மற்றும் இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. பிரியாணி இலையை உணவில் சேர்ப்பதால் செரிமான பிரச்சனை வராமல் இது தடுக்கிறது. மேலும் இந்த இலையை டீயுடன் கொதிக்க வைத்து குடித்தால் மலச்சிக்கல் மற்றும் குடல் இயக்க பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. பிரியாணி இலை நமது உடம்பில் உள்ள இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக்கி நீரிழிவு நோயை குணப்படுத்துகிறது. மேலும் இது நமது இதயத்தின் செயல்பாட்டை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது. பிரியாணி இலை மற்றும் இஞ்சி பொடியை ஒன்றாக சேர்த்து வீங்கிய ஈறுகளின் மீது தடவினால் ஈறுகளில் ஏற்பட்டுள்ள வலி மற்றும் வீக்கத்திலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.